ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து காட்டுறது கம்பு கூழ். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து கம்பு கூழ் தான் கரைச்சேன். நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா புளிக்கும். ஸோ சூப்பராக மாங்காய் போட்டு பாருங்கள், மாங்காய் நறுக்கு, சின்ன வெங்காயம் போட்டு கம்பு கூழ், அதுக்கப்புறம் சீனரிக்காய் வத்தல், மோர் மிளகு, சுண்டக்காய், கத்திரிக்காய் வத்தல், இது வந்து அப்பளம். ஸோ இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வந்து நீங்கள் ரொம்ப எடுக்க வேண்டாம். வாரத்துக்கு ஒரு 2 நாள்லாம் கேழ்வரகும் கம்பும் எடுங்க. ஏதாவது ஒரு வீக் டேஸில் வந்து ஒரு 2 டேஸ் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ இது எப்படி பண்ணணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதோட ரெசிபி வந்து போடுறேன். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்குன்னு சொல்லுங்கள். முன்னாடி உள்ள காலத்தில் வந்து வயல்களில் வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் இந்த தான் மேக்ஸிமம் குடிச்சிட்டு போவாங்களாம். ஆனால் இது குடித்தாலே கொஞ்சம் வயிறு நிறையுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?